காலி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவருக்கு வைத்தியர்கள் சிகிச்சை வழங்காத நிலையில் அவர் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
விபத்தில் காயமடைந்த நிலையில் உயிரிழந்த இளைஞனின் மரணம் தொடர்பான அறிக்கையை காலி மரண விசாரணை அதிகாரி சந்திரசேன லொக்குகே நேற்று நீதவானுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளார். உயிரிழந்தவர் காலி ஜின்தோட்ட பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான சதுரங்க சந்தருவன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். ஜின்தோட்ட பகுதியில் சுற்றுலா விடுதி ஒன்றை நடத்தி வந்த குறித்த இளைஞன் நேற்று முன்தினம் மதியம் மாத்தறையில் இருந்து காலி நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது ஹபராத்துவ பகுதியில் விபத்துக்குள்ளானார். காயமடைந்த நபர் காலி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவின் ஐம்பத்தி எட்டாவது அறையில் அனுமதிக்கப்பட்டார். தனது சகோதரர் விபத்தில் சிக்கியதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று முன்தினம் பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் தனது தாயாருடன் மருத்துவமனைக்கு வந்தபோது தனது சகோதரர் ஒரு ட்ராலியில் கிடப்பதை கண்டதாக உயிரிழந்த இளைஞனின் சகோதரி தெரிவித்துள்ளார். நாங்கள் வந்தபோது என் சகோதரனுக்கு வெளிப்புற காயங்கள் எதுவும் தெரியவில்லை. அவர் நன்றாக இருந்தார். ஆனால் அவரது அடிவயிற்றின் கீழ்ப்பகுதி மிகவும் வலிப்பதாக அவர் கூறினார். நாங்கள் இது குறித்து வைத்தியர் மற்றும் தாதிகளிடம் கூறினோம். ஆனால் அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. என் சகோதரனுக்கு எந்த வலியும் இல்லை என்று அவர்கள் கூறினர். அவர்கள் எக்ஸ்ரே எடுப்பதாக கூறினார்கள். ஆனால் எடுக்கவில்லை. என் சகோதரனால் வலியை தாங்க முடியவில்லை. பல சந்தர்ப்பங்களில் அவருக்கு வலி இருப்பதாக மருத்துவமனை ஊழியர்களிடம் கூறினார். ஆனால் யாரும் அவருக்கு சிகிச்சை அளிக்கவில்லை. என் சகோதரர் நேற்று காலை வரை ட்ராலியில் இருந்தார். அவர் வலியை தாங்க முடியாமல் ட்ராலியில் இருந்து இறங்கி மருத்துவமனைக்கு வந்த ஆம்புலன்ஸில் சென்று எனக்கு எந்த மருந்தும் கொடுக்க மாட்டார்கள் எனவும் என்னை ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்றும் கூறினார். அந்த நேரத்தில் மருத்துவமனை ஊழியர்கள் அவரை ஆம்புலன்ஸில் இருந்து திரும்ப அழைத்து சென்று ஒரு நாற்காலியில் உட்கார வைத்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு என் சகோதரர் இரத்த வாந்தி எடுத்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மருத்துவமனையில் அவருக்கு சரியான சிகிச்சை கிடைக்காததால் இந்த மரணம் நிகழ்ந்தது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.